ஒரு பத்திரிகை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கங்கள். வருகிற பதினெட்டாம் தேதி பெருமை மிகு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவையிலே மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தோம். அதற்கான அத்தனை முன்னேற்பாடுகளும் செய்துவிட்டு காவல்துறை இடத்துல அனுமதி கோரியிருந்தோம். பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள், அதற்கு பிறகு ரெகுலராக நடக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் அதெல்லாம் தாண்டி சுமூகமாக சென்று கொண்டிருந்தது. திடீரென அரசாங்கத்தினுடைய அழுத்தம் காரணமாகவும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எழுச்சி இந்த அரசாங்கத்தினால் பொறுக்க முடியவில்லை. எங்களுடைய தலைவர் உயர் திரு annamalai அவர்கள் மேற்கொண்டு முடித்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை, அதனுடைய எழுச்சி இந்த ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு பிடிக்கவில்லை. எப்படியாவது கோவையிலே பெருமை மிகு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களை சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியையும் அவரோடு எங்களுடைய தலைவர் annamalai அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்ச்சி, இந்த இந்த இருவருடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய எழுச்சியை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற பல்வேறு கோணத்துல நெருக்க பார்த்தார்கள். அதற்கு பிறகு தடை செய்தார்கள். நாங்கள் இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி அத்தனை விஷயங்களையும் மேற்கோள் காட்டி இன்றைக்கு ஒரு இமாலய வெற்றியை பெற்றிருக்கின்றோம். தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்துல ரோட் ஷோ என்று சொல்லக்கூடிய மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு இது ஒரு முன்னுதாரணமாக அமையும். பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய தலைவர் annamalai அவர்களுக்கு தர்மம் கை கொடுத்திருக்கின்றது, நீதி வென்றிருக்கின்றது. அதனாலே பதினெட்டாம் தேதி நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி இன்னும் பத்து மடங்கு, ஏற்கனவே நாங்கள் என்ன திட்டமிட்டிருந்தோமோ அதை விட இன்னும் பத்து மடங்கு உத்வேகமாக நாங்கள் செயலிலே களத்திலே இறங்கி அந்த நிகழ்ச்சியை முன்னேற்பாடாக செய்து முடிப்போம்.
இப்ப இதே இந்த பகுதியில் கொஞ்சம் போக்குவரத்து அதிக நெரிசல் அதிகமாக இருக்குது பகுதியாக இருக்குது. பிரதமர் அவர்கள் வந்து கூடுதலான மக்களுக்கான அ- அசௌகரியங்கள் ஏற்படுத்துது.
நாளைக்கு சகோதரர், நாளைக்கு எலெக்ஷன் வந்து கமிஷன் அமரப் போகின்றார்கள். எலெக்ஷனுடைய தேதி அறிவிக்கப்படும். அதற்கு பிறகு மக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சி இங்கே மட்டும் கிடையாது. போக்குவரத்து நெரிசல் அப்படிங்கிற சொல்லக்கூடிய காரணம் அது எப்படியெல்லாம் பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் அதை எப்படி செய்ய முடியுமோ அதை மாதிரி தான் நாங்கள் செய்ய போகின்றோம். அதே மாதிரி எலெக்ஷன் வந்துருச்சுன்னா தேர்தலில் வாக்கு சேகரிக்கக்கூடிய நபர்கள், அது பிரதமர் துவங்கி கடைசியில இருக்கக்கூடிய வேட்பாளர் வரைக்கும் அத்தனை பேரும் தான் போய் சந்திக்க போகின்றார்கள். அதனால எங்கெல்லாம் இந்த மாதிரி பெரிய விவிஐபி போறாங்களோ நிச்சயமாக மக்கள் அதிகமாக கூடக்கூடிய நட இந்த விஷயம் நடக்கும். பிரதமரை காணுவதற்காக லட்சக்கணக்கான மக்கள் வருவார்கள். அதனால கோவையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு சிரமமும் ஏற்படாத வகையில என்னெல்லாம் செய்ய முடியுமோ அப்படித்தான் நாங்கள் செய்வோம். இது வரைக்கும் அந்த மாதிரி தான் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. உங்களுக்கு தெரியும், பல்லடத்துல எண்மண் எண் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா நடந்தது. என்ன அதுல என்ன பிரச்சனைகள் மக்கள் சொன்ன எதுவும் கிடையாது. அவ்வளவு ஸ்மூத்தா ஆர்கனைஸ்டா ரொம்ப தெளிவாக அந்த நிகழ்ச்சியை நடத்தி முடித்திருந்தோம். இப்ப மக்களினுடைய அவ்வளவு ஆதரவு, பெரிய ஆதரவு எங்களுக்கு கிடைத்தது. அதனால ரொம்ப தெளிவாகவும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் எங்களுடைய நிகழ்ச்சியும் நடக்கும். பிரதமர் சந்த மக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சியும் நடக்கும். annamalai அவர்கள் பிரதமரோடு கலந்து கொண்டு அவர்கள் மக்களை சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்கும். மக்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது.
அந்த பயணத்தப்போ ம மக்களோட இறங்கி நடந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? பொதுக்கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் மக்கள் மத்தியில் பேசுறதுக்கான திட்டம் இருக்கா?
இல்ல இனி அது வந்து பிரதமர் அலுவலகத்திற்கு நாம சொல்லி இருக்கிறோம். அவங்க ஒரு கண்ணோட்டத்துல வருவாங்க. அது முழுக்க பிரதமரும் எங்களுடைய தலைவர் annamalai அவர்களும் எடுக்கக்கூடிய முடிவு தான். என்னன்னாங்க, ஒரு ஜனநாயக ரீதியில நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்து பிரதமர் கலந்து கொள்ளுகின்றார்கள், மக்களை சந்திக்க விரும்புகின்றார்கள் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய விஷயத்தை எல் முனையளவு கூட ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தினால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. மக்கள் மக்களுடைய ஆதரவு, பாஜகவினுடைய எழுச்சி, இதை இரண்டையுமே நசுக்க பார்த்தார்கள். அதனால நாங்க ஜனநாயக முறையாக முறையில நீதிமன்றத்தை அணுகி அற்புதமான ஒரு வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இதுவே தேர்தலினுடைய வெற்றியினுடைய முதல் ஒரு படியாக எடுத்துக்கொள்ளலாம்.
பாதுகாப்பு விஷயம் எந்த மாதிரி இருக்கும்? கோயம்புத்தூர் ஏற்கனவே ஒரு குண்டுவெடிப்பு நடந்த ஒரு மாநிலம்.
இதுக்கு யாரு இதுக்கு யாரு காரணங்க? அன்றைக்கு குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததற்கு அதற்கு வந்து மறைமுகமாக மறைமுகமாக பல்வேறு பல்வேறு விஷயங்களை எல்லாம் நம்ம சொல்லலாம். அன்றைக்கும் இருந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அதற்கு பிறகு நம்ம நம்ம கோட்டை ஈஸ்வரன் கோயில்ல தற்கொலைப்படை தாக்குதல் நடந்தது. அதற்கு பிறகு எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். அது தற்கொலைப்படை தாக்குதலே கிடையாது, அது வந்து ஒரு சிலிண்டர் விபத்து அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. அதற்கு பிறகு பல கட்டத்தினுடைய அந்த புலன் விசாரணையில என்ஐஏ தேசிய புலனாய்வு நிறுவனம் அங்கே வந்ததற்கு பிறகு அது வந்து சூசைடு பாம்பர் தெளிவாக ஒரு பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு முனைப்போடு தான் அந்த நபர் வந்தார், தீவிரவாதி அந்த நபர் வந்தார். அன்றைக்கும் என்ன எந்த ஆட்சி இருந்தது, இப்போ நடந்து முடிந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனால இந்த சட்டம் ஒழுங்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துல எப்பொழுதுமே சந்தி சிரித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில பிரதமரனுடைய மக்கள் சந்திப்பு இருக்க வேண்டும். மக்கள் தமிழகத்தினுடைய பகுதியிலே அதிகமாக வர விரும்புகின்றார். தமிழக மக்களை அதிக அதிக தொடர்ந்து பார்க்க விரும்புகின்றார். இதையெல்லாம் தான் நாங்கள் முன்னெடுத்து செல்லுகின்றோம்.
பொது தேர்வு அன்னைக்கு இருக்குங்களா சார்?
தேர்தல் வந்துருச்சுனாலே தொடர்ந்து பொதுத் தேர்வு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நாளைக்கு பொது தேர்தல் தேர்தல் வந்து தேதி அறிவிக்க போகின்றார்கள். எலெக்ஷன் கமிஷன் வர போறாங்க, தேதியை தேதியை அறிவிக்க போகின்றார். அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து வாக்கு சேகரிப்பு இதெல்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு பொது தேர்வு இருந்து கொண்டுதான் இருக்கும் பொழுது இப்ப வந்து பத்தாவது, பதினொன்னாவது, பனிரெண்டாவது தேர்வு. பத்தாவது தேர்வை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறாம் தேதி துவங்கி ஏப்ரல் எட்டாம் தேதி வரை நடக்கவிருக்கின்றது. அது வந்து தொடர்ந்து இருக்க போகின்றது. அதுல மக்கள் அவங்க யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் இந்த தேர்தலை எப்படி நடத்தி முடிப்பது அப்படிங்கிறதா தேர்தல் கமிஷன் யோசனை பண்றாங்க. ஏதோ நாங்கள் நடத்தக்கூடிய பேரணியில ஏதோ சலசலப்பு அப்படிங்கிறது கிடையாது. தேர்தல் நாளைக்கு அறிவிக்க போகிறோம், அதுக்கு பிறகு எல்லாருமே ரோட்ல வந்து வாக்கு சேகரிப்பு இதெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்க போகின்றது. அதனால இதை முழுமையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த பேரணிக்கு முழுமையாக தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் அது நினைத்தது. அது நாங்க வேற ரூட்ல நீதிமன்றத்தை அணுகி அந்த தர்மத்தின்பால் முழு நம்பிக்கை வைத்து இன்றைக்கு நீதி எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி எங்களுக்கு.